வணக்கம் நண்பர்களே. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஏன் இந்த அரசு, இந்த திமுக அரசு, ஸ்டாலின் தலைமையில் இயங்கக்கூடிய இந்த அரசு ஏன் இத்தனை அலட்சியமாக, துச்சமாக, எந்த மதிப்பும் தராமல் எப்படியும் செயல்படலாம் என்ற ஆணவத்தில் இந்த தூய்மை பணியாளர்களுடைய விஷயத்தில் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் மிகுந்த ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், தூய்மை பணியாளர்கள் என்பவர்கள் அடிப்படையில் நம்மளுடைய நகரத்தை சுத்தமாக வைத்திருப்பவர்கள். தூய்மை பணியாளர்கள் என்பது வெறும் தூய்மை பணி மட்டுமல்ல. ஒரு நகரம் சுத்தமாக இருந்தால் அந்த நகரத்தில் வசிக்கும் மனிதர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஆரோக்கியமான மனித வளம்தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரம். பெரிய தொழில் வளர்ச்சிக்காக நான் தொழில் முதலீட்டாளர்களை வெளிநாட்டிலிருந்து கயிறு போட்டு இழுத்துட்டு வரேன்னு சொல்கிற ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களை மட்டும் கவனத்தில் இல்லாமல் விட்டால் இவர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்தால் இந்த நகரம் தாங்குமா? தொழில் வளர்ச்சி மட்டுமா? சுற்றுலாத்துறை என்று ஒன்று இருக்கிறது. ஜிடிபியில் மிக அதிகமாக பங்கு வகிக்கக்கூடிய, பங்களிப்பு தரக்கூடிய துறை சுற்றுலாத்துறை. ஒரு அசுத்தமான நகரத்தில் ஒரு சுற்றுலாத்துறை வளருமா? ஒரு தொழில் வளர்ச்சி இருக்குமா? ஆரோக்கியமான மனிதர்கள் வாழ்வார்களா? இந்த எந்த அடிப்படை அறிவும் இல்லாமல் ஒரு முதல்வர் எனக்கென்னன்ட்டு இது வெளிநாட்டில் போய் முதலீட்டாளர்லாம் இழுத்துட்டு வரேன், கொஞ்சம் கூட அனுபவ கள அனுபவம் இல்லாதவரை துணை முதல்வராக்கி உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர் என்கிற ஒற்றை காரணத்திற்காக ஒரு எந்த அறிவுத்திறனும் இல்லாமல் அனுபவம் இல்லாதவரை கொண்டு போய் துணை முதலமைச்சராக்கி நீங்கள் அங்கே இருந்தாலும் அவராது பேசி சமாளிக்கணும். இல்லை, இதில் ஏன் நமக்கு இத்தனை கோபம் வருகிறது, கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறோம்னா, இவர்கள் யாருக்கும் அந்த தூய்மை பணியாளர்களுடைய முக்கியத்துவம் தெரியவில்லை. மாநிலம் முழுவதும் இந்த போராட்டம் தீவிரப்படுத்தப்பட்டால் என்ன ஆகும்? இப்போது சென்னை முழுவதும் பரவிவிட்டது. நான் ஏதோ இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துறதுக்காக அல்லது இந்த போராட்டத்தை வேறு திசையில் திசை திருப்புறதுக்காக சொல்லலை. சென்னையில் மட்டுமே இது எத்தனை இடங்களில் பரவி கொண்டிருக்கிறது என்பது அந்த ஊரிலே இருக்கிற முதலமைச்சருக்கு தெரியுமா? இல்லை துணை முதலமைச்சருக்கு தெரியுமா? இல்லை மற்ற அமைச்சர்களுக்கு தெரியுமா? சேகர் பாபுவுக்கும் அமைச்சர் சேகர் பாபுக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் இந்த இந்த karunanidhi குடும்பத்தை திருப்தியாக வைத்துக் கொள்வது எப்படி என்பது மட்டுமே தெரிந்திருக்கும். கனிமொழி அவர்கள் குடியிருக்கும் அந்த பகுதியில் ஒரு நாள் குப்பை இல்லாமல் விட்டால் கனிமொழி வீட்டுக்குள் இருக்க முடியுமா? இப்படி எதுவுமே தெரியாமல் ஒரு தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை அவர்கள் இப்போ என்ன வந்துட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் வேணாலும் அடைங்க, நாங்கள் போராட்டத்தை நிறுத்த மாட்டோம். இன்னைக்கு சென்னையில் அல்லி நகரத்தில் அவர்களுடைய போராட்டம் நடக்கிறது. சென்னையில் இருக்கிற பெரியமேடு கா காவல் நிலையத்துக்கு உட்பட்டு வருகிறது என்று நினைக்கிறேன். இப்படி இது பூரா அல்லிக்குளம், மன்னிக்கணும், அல்லிக்குளம் காலை முதல் இந்த போராட்டம் தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.